Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு sensex expiry, Sensex, Nifty and bank nifty important level, support and resistance, supply and demand என்னங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனல் புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட டெலிகிராம் ஃபாலோவர்ஸ் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்றைக்கி nifty பார்த்தீங்கன்னா 0.5% positive close. Bank Nifty பொறுத்த வரைக்கும் 0.7% பாசிட்டிவ் க்ளோஸ். நம்ம ப்ரீவியஸாக லாஸ்ட் 2 டேஸ் பிஃபோரே வீடியோ போட்டிருந்தோம். 24,340 பிரேக் டவுன் பண்ணல அப்படின்னா திருப்பி சேனல் பேட்டர்னுக்குள்ளே வந்து ட்ரேட் ஆகுங்கிறது சொல்லியிருந்தோம். கிளியராக அந்த சேனல் பேட்டர்னுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஒரு லோ கீழே நேராக சப்போர்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24,715 க்ளோசிங் வச்சுருக்காங்க. banknifty பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 54,050 to 54,150 ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். கீழே சப்போர்ட்டாக 53,600 சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும்னு சொல்லியிருந்தோம். லாஸ்ட் 4 டேஸாக பாருங்கள் அந்த ஜோனில் தான் ட்ரேட் ஆகுது. லோயர் டைம் ஃப்ரேமில் இருக்கிறேன், இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோனை சஸ்டெயின் பண்ணாலோ எகைன் breakout ஆகி ரீடெஸ்ட் ஆனாலோ ப்ரைஸ் வந்து அப்சைடில் 54,400 to 54,500 போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா last 4 days consolidation break out ஆனால் ஹரிஜான்டல் பேட்டர்னில் மினிமம் ஒரு 200 பாயிண்ட்ஸ் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி nifty 50 ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐடி பர்ஃபார்ம் பண்ணல, பேங்கிங் வந்து ஓரளவுக்கு நியூட்ரல் பர்ஃபார்மில் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நல்லா பர்ஃபார்மில் இருக்குது. பர்டிகுலராக சொல்லணும்னா நான் எனர்ஜிக்கல் மினரல் செக்டாரில் JSW steel, Tata steel, Hindalco இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3% மேலே அப்சைடில் பாசிட்டிவ் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபார்மாவும் பார்த்தீங்கன்னா 0.5% மேலே அப்சைடில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆட்டோ செக்டாரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 0.5 to 1% positive close ஆயிருக்கு. இன்றைக்கான FI data and DI datas பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் கண்டினியூஸாக எஃப்ஐ செல்லிங்கில் தான் இருக்காங்க. இந்த வீக், இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டேஸ் கண்டினியூஸ் செல்லிங். இன்றைக்கி 1666 க்ரோஸ் செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஎஸ் வந்து பொறுத்த வரைக்கும் 2495 கோடி பையிங்கில் இருக்காங்க. இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் 435 கோடி செல்லிங்கில் இருக்காங்க. இண்டெக்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா nifty யில் 19,401 கோடி செல்லிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு மார்க்கெட்டில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இண்டெக்ஸ் stock ஃபியூச்சரும் சரி, stock ஆப்ஷன் சரி நெகட்டிவ்ல இருக்காங்க. nifty யோட லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 24,500ல் ஸ்ட்ராங் புட் ரைட் இன்றைக்கி மார்க்கெட் மேலே வர வர ரைட் ஆயிருச்சு. 24,600லேயும் புட் ரைட் ஆட் ஆயிருக்கு. 24,700ல் ஸ்டேடல் இருக்குது. ஃபாலோட் பை 24,800, 25,000ல் கால் ரைட் இருக்குது. Compare with put right, call right கம்மியாக இருக்குது. நாளைக்கு மார்க்கெட் ஃபஸ்ட்டு ஆஃப் அன் அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பார்த்துட்டு ரைட்டிங் எப்படி ஆட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் ஆகலாம். இப்போதைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சொல்கிறது என்ன அப்படின்னா, புட் சைடில் ரைட்டிங் ஸ்ட்ராங்காக இருக்க, மார்க்கெட் திருப்பி கீழே வந்தால் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு அர்த்தம். மார்க்கெட் ரன் ஆகும்போது தான், கால் சைடர்ஸோட ரைட்டிங் ஆட் ஆகும்போது தான் நம்மளுக்கு மார்க்கெட்டோட open interest, real open interest தெரியும். இது என்னோட டெலிகிராம் சேனல், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே nifty அண்ட் பேங்க் niftyயில் நம்ம மார்னிங் லெவல்ஸ் கொடுத்த மாதிரி லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். பர்டிகுலராக மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல்ஸ் கொடுத்துட்டு 24,600, 24,520 break down or break out ஆன ஒரு ட்ரெண்டிங் மூவாக போகும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக ட்ரெண்டிங் மூவாக போயிருக்கு. 24,600 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். கால் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ட்ரெண்டிங் மூவாக போயிருக்கும். niftyயோட இதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லெவலை பிரேக் டவுன் பண்ணால் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ரேலி, இதுதான் ஒரு நல்ல கிளியர் பையிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். niftyக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. 24,654, ஆல்மோஸ்ட் 24,650, 24,650 பிவோட்டாக ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. டவுன் சைடில் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 24,050, 24,922, 24,420, இதெல்லாம் டவுன் சைடில் அப்கமிங் லெவல்ஸ் வர சப்போர்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப் சைடில் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 24,780, நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 24,840, அதுக்கப்புறம் 24,920, இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். நாளைக்கு முக்கியமாக நீங்கள் ட்ரேட் பண்ணாத இடம் வந்து பார்த்தீங்கன்னா 24,780 to 24,540 ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். மார்க்கெட்டில் எங்கேருந்து அன்றைக்கி செல்லிங் பண்ணாங்களோ இன்றைக்கி அங்கேயே ரெக்கவரி ஆகி போய் நிற்கிது. இப்போதைக்கு கிஃப்ட் nifty பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் ஓப்பனிங் தான் இருக்குது. இன்கேஸ் ஃப்ளாட் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா ப்ரைஸ் டவுன் சைடில் வரும்போது ப்ரீவியஸ் இந்த லெவலை breakout பண்ணனால எகைன் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இங்கே வந்து நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துச்சு அப்படின்னா எகைன் நம்ம லாங் பொசிஷனை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் டார்கெட் breakout ஆச்சுன்னா second target. In case break out ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு breakout ஆயிடுச்சு அப்படின்னா previous resistance, resistance, break out retest பண்ணும்போது ஃபோக்கஸ் பண்ணலாம் 24,800 to 840க்கு. இந்த இடம் வந்து ரொம்ப குரூசியஸான இடம். Previous support, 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 break down பண்ண இடம். ப்ரைஸ் திருப்பி ரேலி ஆகி வரும்போது திருப்பியும் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது, ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. எஸ், சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது எல்லாம் இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. ப்ரைஸை நல்லா பிரேக் டவுன் பண்ண விடணும். வந்துட்டு அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் எடுத்தால் ஃபோக்கஸ். பிரேக் அவுட்லேயே எடுத்துக்கிங்கன்னா அது பேர் ஸ்கேல்ப்.
ஃபஸ்ட்டு சினாரியோ டவுன் சைடில் வந்துட்டு சப்போர்ட் எடுத்துட்டு ப்ரைஸ் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. செகண்ட் சினாரியோ அப்படியே breakout ஆகி ரீடெஸ்ட் ஆகி அப்படியே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் திருப்பி ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ஷன் ஆனாலோ இல்லை இந்த இடத்துல ப்ரைஸ் ட்ரேட் வந்து ரிஜெக்ஷன் ஆனாலோ எகைன் சப்போர்ட்டுக்கு வரும்போது scalping பண்ணுறது அட்வைசபிள். நெக்ஸ்ட் சினாரியோ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். 24,600 கீழே ப்ரைஸ் வந்து டெசசிவ் பிரேக் டவுன் வந்துச்சுன்னா ரீடெஸ்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் சப்போர்ட் செகண்ட் சப்போர்ட்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு இந்த சினாரியோவை இந்த ஸ்ட்ரக்சரை பிரேக் டவுன் பண்ணணும். இந்த மாதிரி மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். எந்த லெவலில் ரியாக்ட் ஆகும், எந்த லெவலில் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணணும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ப்ரைஸ் போகிறத பார்த்து எடுத்தோம் அப்படின்னா இப்போ இருக்க மார்க்கெட்டில் கண்டிப்பாக நம்ம லாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரையணும். டெலிகிராம் சேனலில் மார்க் பண்ணியிருப்பேன். ப்ரைஸு ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரையணும். ஸ்ட்ரக்சர் breakout ஆகுதான்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் கேண்டில் கன்ஃபர்மேஷன் கரெக்டாக கொடுத்துருக்கா, கேண்டில் கரெக்டாக க்ளோஸ் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு ப்ரீவியஸ் லோயர் ஐயை ஒருத்தன் breakout பண்ணி ரீடெஸ்ட் பண்ணும்போது எகைன் நல்லா ரேலி போகும். ஓகே, அந்த மாதிரி structure break out, support and resistance, trend line break out, candlesticks confirmation, லாஸ்ட்டாக பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணும்போது வின்னிங் ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம எந்த இடத்துல எடுக்கணும்னா retracement, demand zone or pull back, இந்த மாதிரி கான்செப்டில் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நிறைய பாயிண்ட்ஸை கேட்ச் பண்ண முடியும், ஈஸியாக மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் banknifty பார்க்கலாம். banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் 54,000 புட் ரைட் ஹெவியாக இருக்குது. 54,000 கால் ரேட் வந்து புட் ரைட் கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்டாக கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ ஸ்டாடல் ப்ரீமியம் எங்கே இருக்குன்னா 54,500. banknifty பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. 54,880 பிவோட்டாக ஒர்க் ஆகும். 53,600 ஃபஸ்ட்டு சப்போர்ட், அது மல்டிபிள் சப்போர்ட்டும் கூட. அது பிரேக் ஆனால் 53,340 போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. டவுன் சைடில் அடுத்த லெவல் 53,000. அப் சைடில் பொறுத்த வரைக்கும் 54,180 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக 54,400, ஃபைனல் ரெசிஸ்டன்ஸாக 54,700. பேங்க் நிஃப்டியில் சிம்பிள் கான்செப்ட் தான், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண தேவையில்லை. banknifty பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது, அந்த ரிஜெக்ஷனை breakout பண்ணியிருக்கு. ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 டேஸாக resistance, resistance, again resistance, support, support, again support, ஒரு கிளியர் ஹரிஜான்டல் பேட்டர்னில் ப்ரைஸு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ப்ரைஸ் அப்சைடில் பிரேக் ஆகும்னா ப்ரைஸ் இந்த லெவலில் 54,050 to 54,200 price consolidate ஆகிட்டு breakout ஆச்சுன்னா இந்த லெவல் நெக்ஸ்ட் இந்த லெவலில் ப்ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் எடுத்தோடனே பிரேக் ஆச்சுன்னா இந்த லெவலில் சஸ்டெயின் ஆகிட்டு இந்த லெவல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
புட் ஆப்ஷன் சைடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எகைன் 53,870 பிரேக் டவுன் பண்ணணும் டெசசிவாக. அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் பண்ணும்போது தான் எகைன் திருப்பி 600 டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஹரிஜான்டல் பேட்டர்னில் எந்த சைடு breakout ஆகி சப்ஸ்டெயின் ஆகுதோ அந்த சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது அட்வைசபிள். Bank nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன டெல்டா வேல்யூ சூஸ் பண்ணலாம் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி ஆப்ஷன் செயினை கிளிக் பண்ணும்போது 54,000ல் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால 54,200ஓட டெல்டா வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.7 இருக்குது. இல்லைனா 54,300ஓட டெல்டா பார்த்தீங்கன்னா 0.5 இருக்குது. அப்படின்னா என்ன கான்செப்ட்னா, இப்போ ஒரு banknifty ஒரு 100 பாயிண்ட்ஸ் போச்சுன்னா இந்த ப்ரீமியம் 50 பாயிண்ட்ஸ் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த மாதிரி டெல்டா வேல்யூ எடுத்து சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஒரு 50 பாயிண்ட்ஸ் ஸ்டாப் லாஸ் வச்சிங்கன்னா டார்கெட் 100 பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு sensex ஓட expiry. Sensex பொறுத்த வரைக்கும் 80,000ல் புட் ரைட் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஃபாலோட் பை 8100, 81,200ல். கால் ரைட் பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக 81,000ல் தான் இருக்காங்க. 81,500ல் லைட்டாக ஸ்டாடல் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் மாற்றி பண்ணிக்கோங்க. 80,000ல் புட் ரைட் இருக்குது, 80,500ல் ஸ்ட்ரைட் ஸ்டாடல் இருக்குது. அது விட்டு டைரெக்டாக 81,000ல் தான் இருக்குது. இப்போ கரெக்டாக க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 80,540ல் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் 80,505 சப்போர்ட்டை பிவோட் ஆக்ட் ஆகும். 80,300 first support, 80,000 highest open interest second support, ஃபைனலாக வந்து இந்த மந்தோட லோ. நெக்ஸ்ட் பர்டிகுலராக வந்து ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 80,800, அதை விட்டால் 81,800. ஃபைனல் ரெசிஸ்டன்ஸ் 81,200 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. sensex இல் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா previous resistance, previous resistance, previous resistance break out ஆச்சு, திருப்பி ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் க்ளோஸ் வைக்க முடியல, க்ளோஸ் வைக்க முடியல, எகைன் நல்லா க்ளோஸ் வச்சிட்டாங்க. ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் ஆனதுக்கு ஒரு ரேலி ஆனாலும் இந்த இடத்துல ரீடெஸ்ட் பண்ணாலோ இல்லை இந்த இடத்துல ரீடெஸ்ட் பண்ணாலோ ப்ரைஸ் வந்து சப்ஸ்டைன் ஆகிட்டு எகைன் இங்கே உங்களுக்கு double confirmation, pattern confirmation, candlesticks confirmation வந்தால் எகைன் நல்ல ஒரு ரேலி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Scenario number 1. Scenario number 2, price open ஆகிட்டு இங்கே சப்ஸ்டைன் ஆனாலும் திருப்பி இந்த லெவலில் ப்ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா இங்கே இருந்தால் செல்லிங் வந்திருக்கு, திருப்பி இங்கே இருந்தால் செல்லிங் வந்திருக்கு, திருப்பியும் ப்ரைஸ் அந்த லெவலில் ப்ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Scenario number 3, in case price miss பண்ணி நல்லா அக்ரெசிவாக இருக்குது அப்படின்னா breakout ஆகி இந்த இடத்துல சப்ஸ்டைன் ஆகுதுன்னா 81,000 டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது மாதிரி ப்ரைஸ் வந்து எப்படி breakout ஆகுது, எந்த இடத்துல ரியாக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ இந்த லெவல் பாருங்கள், breakout ஆகி ரீடெஸ்ட் பண்ணிட்டு ப்ரைஸ் போகுது. அந்த மாதிரி இந்த லெவல் breakout ஆகி ரீடெஸ்ட் பண்ணி ப்ரைஸ் போகும்போது ஃபோக்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் சினாரியோ என்னன்னா இந்த இடங்கிறது 81,000 crucial support, break down ஆனால் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இது ரெசிஸ்டன்ஸ், இதுவும் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இந்த இடத்துல ஏதாவது ரிஜெக்ஷன் வருதா நம்ம அந்த டைமில் பிஇ சைடில் ஸ்கேல்ப் ட்ரேட் பண்ணலாம். sensex பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதுசாக expiry ஃபஸ்ட் டே sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 180, 180, 360 தான் ப்ரீமியம் இருக்குது. நார்மலாக 400, 450, 500 ப்ரீமியம் இருக்கணும். நார்மல் ப்ரீமியமோட கம்மியாக இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம என்ன சொன்னோமோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்னிங்லேயே ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் ஒரு 9:40, 9:30லேருந்து ஒரு 10:15குள்ளே ட்ரேட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டோட கண்டிஷன் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ட்ரேட் பண்ணுறது தான் அட்வைசபிள். Thank you.